பணப்பை பணத்தால் அமைதி கெடும். ஒரு ஆடம்பரமான பாரம்பரியமான அலுவலகம். மேசை முழுவதும் டாலர் நோட்டுகளும் தங்க நாணயங்களும் குவியலாக கிடக்கின்றன. சண்முகம் 60 வயது மதிக்கத்தக்க பெரும் பணக்காரர், ஒரு காலத்தில் அமைதியான வாழ்க்கையை விரும்பியவர். ஆனந்த் சண்முகத்தின் நம்பிக்கைக்குரிய உதவியாளர். ஆரம்பம் அமைதியின் மறுபக்கம். சண்முகம் ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் எளிய வாழ்க்கையை வாழ்ந்தார். விவசாயத்தில் கிடைத்த சொற்ப வருமானம் தான் என்றாலும் அவருக்கு மகிழ்ச்சியும் ஆழ்ந்த உறக்கமும் தன் குடும்பத்துடன் பேச நேரமும் நிறைய இருந்தது. அமைதியான அந்த வாழ்க்கை அவருக்கு பிடித்திருந்தது. ஆனால் அவர் மனதில் ஒரு ஆசை எழுந்தது, ஊரிலேயே பெரிய பணக்காரராக வேண்டும். கடின உழைப்பாலும் அதிக முதலீடுகளாலும் தூக்கமில்லாத பல இரவுகளின் உழைப்பாலும் சண்முகம் விரைவிலேயே பெரும் செல்வந்தரானார். அவரது வணிகம் நகரங்கள் முழுவதும் பரவியது. இன்று அவர் தன் ஆடம்பரமான அலுவலகத்தில் அமர்ந்திருந்தார். மேசை முழுவதும் பணமும் தங்கமும் இருந்தது. அவர் தன் கைகளில் ஒரு சில டாலர் நோட்டுகளை பிடித்து கொண்டு அவற்றின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தார். அவர் முகத்தில் இருந்த சலனம் அவரைச் சுற்றியிருந்த தங்கப் பொருட்களுக்கு முற்றிலும் மாறாக இருந்தது. தூக்கம் தொலைந்த இரவுகள். சண்முகத்தின் உதவியாளர் ஆனந்த் உள்ளே வந்தார். ஐயா, லண்டனிலிருந்து வந்த முதலீட்டு பத்திரங்கள் இவை. நீங்கள் கையெழுத்திட வேண்டும். அதேபோல் அடுத்த வாரம் நீங்கள் பங்கேற்க வேண்டிய 3 முக்கிய கூட்டங்களின் விவரங்கள் என்றார் ஆனந்த். சண்முகம் தலையை நிமிர்த்தாமலேயே கையெழுத்திட்டார். இந்தா ஆனந்த், இது இன்னைக்கு வர வேண்டிய லாபம். இதை என்னோட ரகசிய கணக்குல போட்டுடு. யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றார் ரகசியமாக. ஆனந்த் வெளியே சென்றதும் சண்முகம் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தார். அவர் கண்களின் கீழ் கருவளையங்கள் படர்ந்திருந்தன. இவ்வளவு பணம், இவ்வளவு சொத்து, ஆனால் ஏன் எனக்கு நிம்மதியே இல்ல என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டார். பணக்காரரான பிறகு அவரது உறவினர்கள், நண்பர்கள், பங்குதாரர்கள் என எல்லாரையும் சந்தேக கண்ணுடன் பார்க்க ஆரம்பித்தார். யாராவது சிரித்தால் அது தன்னை ஏமாற்றுவதற்கான சிரிப்பாக இருக்குமோ என்று அஞ்சினார். அவர் எங்கேயாவது சென்றால் தன் உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமா? தன் பணத்தை யாராவது திருடிவிடுவார்களா என்ற அச்சமே அவனை ஆட்கொண்டது. தூங்கும்போது கூட லாப நஷ்டக் கணக்குகளும் அடுத்த நாள் செய்ய வேண்டிய வியாபார திட்டங்களும் தான் மனதை ஆக்கிரமித்திருந்தன. தன் கிராமத்தில் இருந்தபோது தரையில் படுத்தாலும் ஆழ்ந்து தூங்கிய அவருக்கு இன்று பஞ்சு மெத்தையில் கூட தூக்கம் வரவில்லை. தன் மனைவியுடனும் மகனுடனும் பேச அவருக்கு நேரம் இல்லை. அவர்கள் என்ன பேசினாலும் அது பணத்தை பற்றிய தேவையாகத்தான் இருக்குமோ என்று அவர் நினைத்தார். ஒரு காலத்தில் என் அமைதி, அன்பு, உறக்கம் எல்லாம் என் கூடவே இருந்தன.
இப்போது என் வீட்டில் பணம் மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த பணத்தால் என் அமைதி கெட்டுப்போச்சு என்று மனம் கசந்து முணுமுணுத்தார். இழந்த நிம்மதி. அவர் மேசையின் மேல் இருந்த ஒரு பழைய புகைப்படத்தை பார்த்தார். அது அவர் தன் மனைவி மற்றும் மகனுடன் கிராமத்தில் இருந்தபோது வயல்வெளியில் புன்னகையுடன் எடுத்த படம். அந்த கண்களில் பயமோ கவலையோ சந்தேகமோ இல்லை. தூய்மையான மகிழ்ச்சி மட்டுமே இருந்தது. சண்முகம் கையில் இருந்த டாலர் நோட்டுகளை தன் மேசையில் வைத்துவிட்டு கண்களை மூடினார். இந்த ஆடம்பரம், இந்த அதிகாரத்தை கொடுக்கப்பட்ட நிம்மதிக்கு இணையாக எந்த பணத்தையும் கொடுத்து வாங்க முடியாது என்பதை அவர் உணர்ந்தார். ஆனந்த் என்று சத்தம் கொடுத்தார். சொல்லுங்க ஐயா என்று விரைந்து வந்தார் உதவியாளர். இந்த பணத்தையெல்லாம் அப்படியே இருப்பு வையுங்கள். இப்போது நான் என் மகனுடன் ஒரு வாரம் கிராமத்திற்கு போகப் போகிறேன். வியாபார அழைப்புகள், முதலீடுகள், கூட்டங்கள் எல்லாவற்றையும் என்னை தொந்தரவு செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். எனக்கு இப்போது அமைதி தேவை என்று கூறினார் சண்முகம். ஆனந்த் ஆச்சரியத்துடன் பார்க்க, சண்முகம் தன் நாற்காலியில் இருந்து எழுந்தார். இப்போது அவர் முகத்தில் லேசான நிம்மதி தெரிந்தது. இழந்த அமைதியை மீண்டும் தேடி பெறுவதற்கான முதல் அடியை அவர் எடுத்து வைத்திருந்தார். பணத்தை விட அமைதிதான் பெரிய செல்வம் அல்லவா?